கோரிக்கை மனு என்ற பெயரில் பெட்டிகளை வைத்து மனுக்கள் வாங்கிய முதலமைச்சர் மு.க. stalin நாடகமாடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சித் தலைவராக தமிழகம் முழுவதும் பெரிய பெரிய பெட்டிகளை வைத்து மனுக்களை வாங்கி பூட்டி சாவிகளை தன் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டார் stalin. இதுவரை அந்த பெட்டிகள் திறக்கப்பட்டதா? எத்தனை லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன? அந்த கோரிக்கைகளுக்கு உண்மையாக தீர்வு காணப்பட்டதா? அல்லது ஒப்புகை சீட்டு மட்டும் வழங்கப்பட்டதா என்று பல முறை எழுப்பிய கேள்விகளுக்கு உண்மையான புள்ளி விவரங்கள் இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை வெளியிடவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் பொதுமக்களிடம் மனுக்களை பெறுவதற்கு கூட முதல்வரின் முகவரித்துறை, உங்கள் தொகுதியில் முதல்வர், மக்களுடன் முதல்வர், நீங்கள் நலமா, மக்களுடன் முதல்வர், நகரம் மற்றும் ஊரகம், மக்களுடன் முதல்வர், பட்டியலினத்தினவர் மற்றும் மலைவாழ் பழங்குடியினர் என்று பல்வேறு பெயர்களை சூட்டி தமிழக மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று மக்களை ஏமாற்றியதுதான் மிச்சம். தற்போது பொது தேர்தல் நெருங்கி வருவதை மனதில் கொண்டு மீண்டும் தமிழக மக்களை ஏமாற்றும் நோக்கத்தில் வரும் நாட்களில் இல்லம் தோறும் நேரில் சென்று கோரிக்கை மனுக்களை பெறும் திட்டமிட்ட நாடகத்தை அரங்கேற்ற உள்ளதாக தெரிய வருகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலேயே 60% நகரமயமான ஒரே மாநிலம் தமிழகம்தான் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே 60% நகரமயமான ஒரே மாநிலம் தமிழகம். மற்ற மாநிலங்களில் ஏதாவது ஒரு மாநகரம் மட்டும்தான் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏராளமான மாநகரங்கள் வளர்ச்சி அடைந்துள்ளன என்றும் உதயநிதி stalin கூறியுள்ளார். பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்று கோவை, திருநெல்வேலி உள்ளிட்ட 7 மாவட்டங்களின் ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் ஜூன் 16ஆம் தேதி வரை பலத்த மழை முதல் மிக பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் மழை பாதிப்புகளை எதிர்கொள்ள கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் மாநில துயர் துடைப்பு ஆணையர் சிஜி தாமஸ் வைத்தியன் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். கீழடி அகழ்வாராய்ச்சி தரவுகளை அரசியலாக்குவதற்கு பதிலாக அவற்றிற்கு அறிவியல் பூர்வமான கூடுதல் தரவுகள் கிடைக்கக்கூடிய ஆய்வை தொடர மத்திய அரசுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மருத்துவர் பரிந்துரையின்றி சட்டவிரோதமாக போதை தரக்கூடிய மருந்து மாத்திரைகள் மற்றும் ஊசிகளை விற்பனை செய்பவர்கள் மற்றும் மருந்தக கடை உரிமையாளர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு, சட்டவிரோதமாக போதை ஊசிகள் விற்ற 2 பேர் கைது செய்யப்பட்டு 800 ஊசிகள் பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளன. பயணிகளின் உறுதிப்படுத்தப்பட்ட பட்டியல் தற்போது ரயில் புறப்படுவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்டு வரும் நிலையில் ரயில் பயணத்தில் விரைவில் புதிய மாற்றம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதில் 24 மணி நேரத்திற்கு முன்பு பயணிகளின் பயண பட்டியல் வெளியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி சென்னை, பழனி, திருப்பரங்குன்றம், மதுரை உள்ளிட்ட கோவில்களில் இருந்து 300 பேரை ஜூலை 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை பணியில் அமர்த்தி அறநிலையத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஜூலை 7ஆம் தேதி காலை 6:15 முதல் 6:50 கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பெற்ற வெற்றிக்கு எதிரான மனு தொடர்பாக பதிலளிக்க அவருக்கு கேரள உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 10ஆம் வகுப்பிற்கு மேல் படிக்கும் விளிம்பு நிலை சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதில் நிலவும் தாமதத்தை சரி செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கும் உறைவிட விடுதிகளின் நிலைமை மிகவும் வருத்தத்திற்கு உரியதாக உள்ளது என்றும், அண்மையில் தான் பீகார் மாநிலம் தர்பங்காவில் உள்ள அம்பேத்கர் விடுதிக்கு சென்றபோது அங்கு ஒரே அறையில் 6 முதல் 7 மாணவர்கள் தங்க கட்டாயப்படுத்தப்படுவதாக மாணவர்கள் புகார் தெரிவித்ததாகவும், அங்குள்ள கழிப்பறைகள் சுகாதாரமற்ற முறையில் உள்ளன, சுத்தமான குடிநீர், உணவு கூட வசதிகள் இல்லை என்றும், அத்துடன் நூலகம் மற்றும் இணைய வசதிகளும் கிடைப்பது இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் அம்பேத்கர் சிலையை குறிவைத்து காலிஸ்தான் அமைப்பினர் தொடர்ந்து சேதப்படுத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 3 வாரங்களில் 3 இடங்களில் அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள ஹோஷியார்பூர் மாவட்டம் நூர்பூர் ஜட்டா கிராமத்தில் அம்பேத்கர் சிலையை அண்மை அடையாளம் தெரியாத விஷமிகள் உடைத்து சேதப்படுத்தினர். அந்த இடத்தில் காலிஸ்தான் ஆதரவு வாசகங்களும் எழுதப்பட்டிருந்தன. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி வரி குறைப்பு பலன் நுகர்வோருக்கு கிடைக்கும் வகையில் சமையல் எண்ணெய் விலையை உடனடியாக குறைக்க வேண்டும் என்று சமையல் எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் யூடியூபர் ஜோதி மல்கோத்ராவின் ஜாமீன் மனுவை ஹரியானா மாநிலம் ஹிசார் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஜார்க்கண்ட், கர்நாடகம், ஆந்திர மாநிலங்களில் 7 மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் 6,405 கோடி ரூபாய் செலவில் 2 பன்வழி ரயில் தட திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.